வணக்கம். அஞ்சு ஏக்கரில் ஒரு தென்னந்தோப்போட ஒரு விவசாய இடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான இடம். கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, தென்னந்தோப்போடு இருக்கக்கூடிய இந்த இடம் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மொத்தம் அஞ்சு கிலோமீட்டர். தார் ரோடு மெயின் ரோட்லேருந்து இதுக்கு செல்லக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா பொது வழி பாதை. விவசாய இடங்களுக்கு செல்லக்கூடிய அந்த பக்கம் உள்ள எல்லா விவசாய இடங்களுக்கும் செல்லக்கூடிய பொது வழி பாதை. கார்லேருந்து பெரிய வண்டி வரைக்கும் எல்லா வண்டியும் செல்லக்கூடிய பெரிய வழித்தடத்தோடு இருக்குது. மொத்தம் அஞ்சு ஏக்கர், ஒரு பெரிய கிணறு, ஒரு ஷெட்டு ரூமு, ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. தென்னை மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் ஒரு நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் இதில் காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக இருக்குது. இதற்கு முன்னாடி வச்சுருந்தவங்க இதை விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்காங்க. இப்போது இதை வாங்கியிருக்கிறவங்க ரீசெண்டாக மோட்டரெல்லாம் ரெடி பண்ணி இப்போ தான் லைவில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அஞ்சு ஏக்கருக்கும் மொத்தம் நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் இருக்குது. அஞ்சு ஏக்கரை சுற்றிலும் ஃபுல்லாக கல் ஊனியிருக்காங்க. இன்னும் பென்சிங் கம்பி மட்டும் போடாமல் இருக்குது. கீரனூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. பாதை வந்து பார்த்திங்கன்னா பொது வழி பாதை. கார்லேயே டைரெக்டாக நம்ம இடத்து வரைக்கும் போகக்கூடிய பாதை தெளிவாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். விலையை குறைச்சி பேசலாம். டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்தே நம்ம அந்த இடத்த பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் டைரெக்டாக டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்கள்ட்டே நீங்கள் டைரெக்டாக உட்காந்து பேசலாம். ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். விவசாய இடம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணி ஓடக்கூடிய ஒரு பெரிய கிணறு, ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற இடங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.